இந்த பிறந்த நாளை முன்னிட்டு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் அனைவரும் மிக முக்கியமானவர்கள். அனைவருக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பில் அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். முதற்கண் சுனில் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த அளவுக்கு சிறப்பாக தனி ஒரு மனிதனாக இருந்து யார்கிட்டையும் ஒரு காசு வாங்காம சொந்த செலவு செய்கின்ற ஒரு தன்மை, அதற்காகவே அவரை நாம் பாராட்ட வேண்டும். அதற்கு அடுத்து என்னவென்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு வணிகர்களுக்கு முழு தகுதி இருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நேதாஜி மார்க்கெட்டுக்கு பெயர் என்பது சுதந்திரம் நமக்கு கிடைத்தது 1947ஆம் ஆண்டு. ஆனால் இந்த நேதாஜி மார்க்கெட்டுக்கு பெயர் வைத்தது 1945. சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பே இங்கிருந்த வணிகர் சங்கம் அந்த பெயரை வைத்தது. அப்போது நேதாஜி மார்க்கெட்டில் இருந்த கடைகள் வெறும் 250 தான். இது போன்ற கட்டடங்கள் கிடையாது. தரையிலே விரித்து வணிகம் செய்திருந்த வணிகர்கள் வைத்த பெயர் அது நேதாஜி என்பது. அந்த அளவிற்கு ஒரு எழுச்சியான அந்த பெயரை வைப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அந்த பராக்கிரம் ஒன்று சத்திய வழியிலே செல்வதா அல்லது போர் முறையிலே செல்வதா என்கின்ற ஒரு கருத்து வந்த பொழுது, அவர் காந்தி எவ்வளவு உயர்வாக நாம் நினைத்திருந்தார், அவர் நினைத்திருந்தார் என்றால் 1939 அவர் தலைவராகின்றார் காங்கிரசிற்கு. அதன் பிறகு 40ஆம் ஆண்டு போட்டியிலே அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார் நேதாஜி அவர்கள். ஆனால் அவர் அந்த பதவியை ராஜினாமா செய்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், காந்தி அவர்கள் அனுமதித்த, அவர் பரிந்துரை செய்யப்பட்ட அந்த வேட்பாளர் தோற்கப்பட்டு நேதாஜி அவர்கள் தலைவராகிறார். இந்த ஒரே ஒரு காரணத்துக்காகவே காந்தியினுடைய மதிப்பு கெடக்கூடாது என்பதற்காகவே அவர் அந்த பதவியை ராஜினாமா செய்தார். இன்னொரு செய்தி நான் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். இரண்டாம் உலகப் போரிலே ஜப்பான் இங்கிலாந்திடம் பிரிட்டிஷிடம் சரண அடையாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக நேதாஜி தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்திருப்பார், காந்தி அல்ல. நேதாஜி தான் வாங்கி தந்திருப்பார். ஜப்பான் சரணடைந்த காரணத்தினாலே இவரால் ஒன்றும் பண்ண முடியவில்லை. தோற்கப்பட்டதனாலே அவர் தோற்கப்பட்டார். சரி, இதெல்லாம் இப்ப நம்ம விஜயகுமார் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட சொன்னார், பூலித்தேவன் முதல் முதலே இந்திய சுதந்திரத்திற்கு வித்திட்டது பூலித்தேவன் தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட கிடையாது, முதல் பூலித்தேவன் தான். அதன் பிறகுதான் படிப்படியாக வருகிறது. ஆனால் இத்தனை பேர் உயிரை கொடுத்து சுதந்திரம் வாங்கி, ஒரே ஒரு செய்தி, நம்ம நேதாஜி அவர்கள் சண்டையிடுகின்ற பொழுது எப்படி என்று சொன்னால், இன்றைக்கு மணல் மூட்டை போட்டு துப்பாக்கி ஏந்தி சுடுவார்கள் அல்லவா, அப்போது அவர் போரிடுகின்ற பொழுது அந்த பாதுகாப்பு இல்லாத காரணத்தினாலே இறந்த உடல்களை அடுக்கி அதன் மீது சண்டையிட்டிருக்கின்றார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எத்தனை உயிர்கள் போயிருக்கும். அந்த உயிரை எல்லாம் ஒன்றாக அடுக்கி மணல் மூட்டைகளை போல் அடுக்கி போரிட்ட செய்தியெல்லாம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய அந்த வீர வரலாற்றில் இருக்கிறது.
ஆனால் இப்படியெல்லாம் வாங்கி கொடுத்த சுதந்திரம் இன்றைக்கு 2024 எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்திய மக்களுடைய நிலைமை என்னவென்று சொன்னால், உலக நாடுகளிலே வளர்ந்த நாடாக 5வது நாடு இருக்கிறது. ஆனால் தனிநபர் வருமானத்தில் 124வது இடத்தில் இருக்கிறோம் நாம். உயர்கல்வி என்பது, கல்வி கற்றவர்கள் என்பது +2 படித்து 7th படிக்க தெரிஞ்ச அவர் கல்வி கற்றவர் அல்ல. ஒரு நாட்டிலே கல்வி கற்றவர் என்று சொன்னால் பட்டப்படிப்பு படித்தவர் தான் கல்வி கற்றவர் என்று பொருள். அது போன்ற விகிதாச்சாரம் பார்க்கின்ற போது மேலை நாடுகள் எல்லாம் 80 விழுக்காடு 70 விழுக்காடு எல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே வெறும் 21 விழுக்காடு தான். இவர்கள் எல்லாம் உயிரை கொடுத்து வாங்கி தந்த சுதந்திரம் என்று தனிநபர் வருமானம், சுற்றுப்புற சூழல் எல்லாத்திலும் பின்தங்கி இருக்கிறோம். இவைகள் எல்லாம் நாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி பயன்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.